Qatatக்கு தொழில் வாய்ப்பை தேடி செல்கின்றீர்களா? நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கிய விடயங்கள் இவை. அதை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். வளமான எதிர்காலத்தை எதிர்பார்த்தோ நாட்டில் இருக்கும் கஷ்டமான நிலைமையிலோ பெரும்பாலான இலங்கையர்கள், இந்தியர்கள் இன்று இலங்கை கட்டார் நோக்கி படையெடுக்கின்றார்கள். ஒரு சிலர் கட்டார் வந்து வேலையை தேடிக்கொள்கின்றார்கள். பெரும்பாலானவர்கள் இலங்கையிலிருந்தோ அல்லது இந்தியாவிலிருந்தோ முகவர் ஊடாக வேலையை தேடிக்கொள்கின்றார்கள். முகவர் நிறுவனங்கள் விளம்பரம் மூலமாக தொழிலாளர்களை கவர்கின்றார்கள். ஒரு லேபருக்கு ஆயிரத்தி இருநூறு ரியால் சம்பளம் என்றால் விளம்பரத்தில் மாதாந்தம் நாற்பத்தி மூவாயிரம் சம்பளம் என குறிப்பிடுகின்றார்கள். இதன் போது மிக தந்திரமாக கட்டாரில் வாழ்க்கை செலவு மறைக்கப்படுகிறது. கட்டாரில் மிக அடிப்படையான வாழ்க்கை செலவு உணவு மாதாந்தம் முன்னூறு ரியால் தேவை. இதைவிட குறைந்த செலவிலெல்லாம் உணவு தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. தொலைபேசி ஆக குறைந்தது ஐம்பது ரியால்கள் தேவை. ஆனால் தனிமையில் வாடும் நம்மவர்கள் அடிக்கடி உறவினர்களுடன் நண்பர்களுடன் பேசுவதால் மிக பெரும்பாலானவர்கள் தொலைபேசி இதைவிட பன்மடங்கு செலவிடுகின்றார்கள். இந்த அடிப்படை செலவுகள் மட்டுமே முன்னூற்றி ஐம்பது ரியால்கள் ஆகின்றன. ஆயிரத்தி இருநூறு ரியாலுக்கு வரும் லேபரினால் மாதாந்தம் ரூபா முப்பதாயிரம் மட்டுமே வீட்டிற்கு அனுப்ப முடியும். இந்த முப்பதாயிரம் ரூபாவுக்கு நாற்பத்தி அஞ்சு டிகிரி வெயிலில் பாலைவனத்தில் வேலை செய்ய தயாரா என்பதை ஒருமுறை பரிசீலிக்க வேண்டும். இலங்கையிலோ இந்தியாவிலோ லேபர்களால் நாளொன்றுக்கு ரூபா ஆயிரம் தேட முடிகிறது. மேலும் பார்க்க இருக்கிற விடயம் தொழில் ஒப்பந்தத்தில் கவனிக்க வேண்டிய விடயங்களை பற்றி பார்ப்போம். தொழில் தருணரின் பெயர், இடம், நீங்கள் வேலை செய்யவிருக்கும் கம்பெனி பற்றி நன்கு விசாரித்து அறிந்து கொள்ளுங்கள். அத்தோடு நீங்கள் வேலை செய்ய வேண்டிய இடம், தங்குமிடம் பற்றி விசாரியுங்கள். போக்குவரத்து வசதி இல்லாத பக்கத்தில் ஒரு கடை கூட இல்லாத இடங்களிலெல்லாம் எம்மவர்கள் மாட்டிக்கொண்டு கஷ்டப்படுகின்றார்கள். ஒரு அறையில் எத்தனை பேர் தங்க வைக்கப்படுகின்றார்கள் என்பதில் கவனம் செலுத்தவும். மேலும் தங்குமிடத்திலிருந்து வேலைத்தளத்துக்கான போக்குவரத்து வசதியை நிறுவனம் செய்து தர வேண்டும். அல்லது கட்டாரில் போக்குவரத்து செலவு மிக அதிகம். ஒப்பந்தத்தின் காலம் கால வரையறையற்ற ஒப்பந்தங்களில் கையொப்பமிட நிர்பந்திக்கும் நிறுவனங்களுக்கும் கட்டாரில் உண்டு. இது மிக ஆபத்தான ஒப்பந்தமாகும். ஒரு வருட ஒப்பந்தமே தொழிலாளிக்கு பாதுகாப்பானதாகவும் இருந்தாலும் குறைந்த இரு வருட ஒப்பந்தத்தையாவது பெரும்பாலான நிறுவனங்கள் திணிக்கின்றன.
அடுத்து சம்பளம் வழங்கும் தேதி. கட்டாரில் சில பெரிய நிறுவனங்கள் கூட சம்பளத்தை சரியான தேதிக்கு வழங்குவதில்லை. தொழில் ஒப்பந்தத்தில் கையொப்பமிட முன்னர் நிறுவனத்தின் வேலை செய்பவர்களிடம் இது பற்றி கட்டாயம் விசாரிக்கவும். சம்பளம் பெரும்பாலான நிறுவனங்கள் உங்கள் சம்பளத்தில் பெரும் பகுதியை அட்வான்ஸாக காட்ட விளைவார்கள். முடியுமானவரை சம்பளத்தின் பெரும்பகுதி பேசிக்கில் வரும்படி பார்த்து கொள்ளுங்கள். பல கணிப்பீடுகளில் பேசிக் மட்டுமே கவனத்தில் எடுக்கப்படும். வேலை நேரம் நீங்கள் எத்தனை மணித்தியாலம் வேலை செய்ய வேண்டும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கட்டார் சட்டப்படி தொழிலாளி வாரம் ஒன்றிற்கு நாற்பத்தி எட்டு மணித்தியாலம் பேசிக் சம்பளம் கொடுத்து வேலை வாங்க முடியும். ஆறு நாட்கள் வேலை செய்ய வேண்டிய நிறுவனம் என்றால் ஒரு நாளைக்கு எட்டு மணித்தியாலம், ஐந்து நாட்கள் வேலை என்றால் ஒன்பதரை மணித்தியாலமும் இருக்கும். சில நிறுவனங்கள் ஐந்து நாட்களுக்கும் ஒன்பது மணித்தியாலங்களுக்கும் வியாழக்கிழமை அரை நாளாகவும் மூன்று மணித்தியாலமாக இருக்கும். வாராந்த ஓய்வு வாராந்தம் ஒரு நாள் விடுமுறை இருக்கிறதா என்று பாருங்கள். சிலர் கடைகளுக்கு வேலைக்கு சென்று வாரம் ஒரு நாளாவது விடுமுறை இல்லாமல் கஷ்டப்படுகின்றார்கள். விடுமுறை ஒவ்வொரு வருடத்திற்கும் ஆக குறைந்தது இருபத்தி ஒன்று அல்லது முப்பது நாள் சம்பளத்துடனான விடுமுறை நாட்டிற்கு செல்ல வழங்கப்பட வேண்டும். நாட்டிற்கு செல்வதற்கான விமான பயணச்சீட்டை நிறுவனம் தருகிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். லேபர் தர தொழிலாளர்களுக்கு பெரும்பாலான நிறுவனங்கள் இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை டிக்கெட் தருகின்றார்கள். ஃபுல் பேக்கேஜ் என்றால் என்ன? சில நிறுவனங்கள் ஃபுல் பேக்கேஜ் என்ற அடிப்படையில் சம்பளம் பேசுகிறார்கள். இதன் அர்த்தம் கம்பெனி உங்களின் தங்குமிடம், போக்குவரத்து உள்ளிட்ட எந்த செலவுக்கும் பொறுப்பில்லை என்பதாகும். தொழிலாளர்கள் தனது சம்பளத்திற்குள்ளேயே இவற்றை ஏற்பாடு செய்ய வேண்டும். இன்று நாங்கள் பார்த்த விடயம், கட்டாருக்கு தொழில் வாய்ப்பை தேடிச் செல்கின்றீர்களா? நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கிய விடயங்கள் பற்றி பார்த்தோம். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.